மோளை பள்ளியிடத்து கிளப்பி விட்டாச்சா?
ஆமாக்கா, நான் இப்பதான் வேனை ஏற்றி விட்டுக்கிட்டு வாரேன். செம்மா ரெண்டு நாள் வீட்டோட லீவை கொடுத்து பிள்ளைகளை விட்டுட்டா திங்கக்கிழமை அதுவுமா பல்லடத்து போய் என்ன மடி மடிக்குதும்மா.
அப்படியா? வளர்ந்த பிள்ளை தானே, இப்ப மாமா பள்ளியிடத்து போல செய்தா?
அழல, இன்னைக்கு நான் போகணுமா, லீவ் எடுக்கட்டா, வயிறு வலிக்க மாதிரி இருக்கு. நிறைய டைலாக் சொல்லி பார்த்தா நான் என்ன வலிச்சாலும் பல்லடத்து போயிருன்னு ஏற்றி விட்டுட்டு வரேன்.
பரவாயில்லையா மாமாவா, நிறைய டயலாக் பேச படிச்சிருக்கியாளே.
நிறைய இல்லை, இன்னும் மேல் மேலே டைலாக்க பேசுவா. நான் தான் வலுக்கட்டாயமா பல்லடத்து விடியது.
ஆமா, சின்ன பொண்ணுங்க மாமியார் வந்துச்சா?
ஆமா ஆமா வந்தாவ. அதுவும் அந்த செல்லம்மாள் கிழமையும் பேசிக்கிட்டு நிற்குதுவ.
அப்படியா? என்னத்த பேசியாளோ?
என்னத்தை பேசியவ யாது பேசியவன்னு நமக்கு எங்கக்கா தெரியும். காலையிலேயே நம்ம அதில் போய் நின்று கேட்டுட்டு இருந்தாலும் ஒரு மாதிரி நினைப்பாளுவ. அதனால தான் நான் வந்துட்டேன் பார்த்துக்கிடுங்க.
ஓ சரி சரி சரி. அந்த கிழவி எந்த நேரம் எந்த மனநிலையில இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது பாத்துக்க.
ஏன்க்கா அப்படி சொல்றிய?
முந்தா நேத்து மாமியாருங்க மருமகளுக்கு சேமா சண்டைன்னு நினைக்கேன். நல்லா சத்தம் கேட்டு சரி இவ்வளோ சண்டையை போட்டு மண்டையை உடச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓடி போறேம்மா.
ஆ
நாங்கள் கரெக்டாக போகும்போது ஆளு சின்ன பொண்ணையும் காணல, கிழவி மட்டும் ஹாலில் நிற்குது. நான் கேட்டேன், என்னக்கா ஒரே சத்தமா இருக்கு, சண்டையை போட்டிய?
ஆ
உடனே கிழவி என்கிட்ட வந்துட்டே, எது சண்டை போட்டோமா? யார் உன்கிட்ட சொன்னா? சும்மா நாலு வாரத்தை சத்தம் போட்டு பேசிடக்கூடாதா? உடனே ஓடி வந்துருவியாளே அப்படி இப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு பாத்துக்க.
அப்படியா? பின்ன எப்போ பார்த்தாலும் என் மருமோ வேலை செய்யல எடுக்கலன்னு சொல்லிட்டு கிளவி சும்மா சின்ன பொண்ணை குறம்பாடிக்கிட்டே இருக்கோம். இப்போ என்ன?
நானே சண்டை போட்டு சத்தம் கேட்டாங்க போனேன். கடைசியில எனக்கு பல்பாய் போச்சு. அந்தால ஒன்றும் தெரியாத மாதிரி வந்துட்டேன். திரும்பி பார்த்தேன், யாராவது பார்த்தாவலானே. யாரும் பார்க்கல. அந்த அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன்.
ம் இவிய சண்டையிலலாம் நம்ம போகக்கூடாதக்கா.
உள்ளதுமா உள்ளதுதான். மொத்தமா வாரா பாரு.
யாரு?
கீதா கீதா.
என்னக்கா? வா கீதா வா. எப்பா ஆளை பிடிச்சவே முடியல. யாரு? என்னையா? நான் ஊர்ல தாக்கா இருக்கேன். நீங்க தான் இப்ப எங்க போனாலும் சொல்லாம கொள்ளாம எடுக்காம போறிய. ம் சந்தையெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறிய. ஒரு வார்த்தை என்ன கூப்பிடணும்னு உங்களுக்கு தோணலை இல்லையாக்கா?
ஐயே கீதா, நான் உன்னை கூப்பிடக்கூடாதுன்னு நினைக்கல கீதா.
என்ன கீதா, என் கூட வந்துட்டானே உனக்கு அந்த கோவம்?
அப்படியெல்லாம் இல்லக்கா, சாதா நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து போவோம். இந்த தடவை கூப்பிடாம உங்க கூட வந்திருக்கியாவ, அதான் என்ன யாது என் மேல ஏதாவது வருத்தமானு கேக்கேன். ஐயே அப்படி ஒன்றும் இல்லை கீதா, நீயே கோழியை காணலன்னு தேடிக்கிட்டு இருந்தியா? சரி உன்னை ஏன் கஷ்டப்படுத்துவோன்னு தான் நான் அந்த அக்காலமாக போயிட்டு வந்தோம்.
அம்மா கோழி கிடைச்சா எப்படி?
கிடைக்கவே இல்லக்கா, எவ்வாதான் எடுத்தான்னு தெரியல. கண்டிப்பா எடுத்தவை ஒன்றும் சொல்ல நான் இவ்வளோ இடத்துக்குள்ளே எங்கம்மா போயிருக்கான். சரி நம்ம கண்ணுக்கும் காதுக்கும் வராமலா இருக்கோம், பார்த்துக்கலாம் விடு விடு. நல்ல கோழிக்கா, எங்க அம்மையும் போன வரத கேட்டாவ. சரி வேண்டாம், இனி திருவிழா வருதுல அந்த டைமும் கோழி அறுத்துடலாம்னு நினைச்சேன். எவ்வளோ கண்ணு பட்டுச்சோ எடுத்துக்கிட்டு போயிட்டாளுவ. சரி வீடு கீதா, பார்த்துக்கலாம். எங்க கடைக்கா போறா? ஆமாக்கா. சரி பின்ன வா, நானும் வாரேன். பாத்திமாக்கா கடையோர போக வேண்டியதா இருக்கு, போயிட்டு வரேனாக்கா.
ஆ சரி சரி, நீங்க போங்க போங்க.
கோழி கண்டிப்பா கிடைக்கும் சரியா? ம் கண்டிப்பா தேடி பார்க்கணுக்கா.
எப்பவுமே இணை பிரியாத்தோள மாதிரி தான் திரிவாழுவ. அவ சந்தை பொம்பு இவளை கூப்பிடலையா, இவ உடனே ரோசத்துல போடுறா. ரோசம் கட்டவளுவ. கொஞ்சமா சூடு சொரணை இருக்கா என்ன? சந்தையை விட்டுட்டு போயிட்டானே அவ கோவப்படுவான்னு பார்த்தா இப்படி ஒற்றுமையா போறாளுவ. இதுவெல்லாம் என்னத்துக்கு தான் இருக்குதோ. ஹம் எங்க போனாலும் ஜோடி போட்டு திரியாளுவ. ஆனா நம்ம துணைக்கு தான் ஒரு தீளம் கிடையாது. போட்டு போட்டு பார்க்கலாம் எத்தனை நாளைக்கு இப்படி கை கோத்துக்கிட்டு திரியாவணி பார்க்க தானே போறேன், பார்த்துருவோம்.
ஏம்மா சோறெல்லாம் ரெடி பண்ணிட்டேலாமா?
எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் மக்கா. அக்கா எங்க?
இன்னும் குளிச்சுக்கிட்டு தாம்மா இருக்கா. நல்ல நேரம் நான் இன்னைக்கு முதல்ல குளிக்க போனேன். இவ குளிச்சுட்டு வந்தப்புறம் போகலான்னு நினச்சிருந்தா இன்னைக்கு சாயங்காலம் ஆனாலும் நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க மாட்டேன்.
குட்டி இன்னுமா குளிச்சுக்கிட்டு கிடைக்கியா? எப்பவே உள்ள பையாச்சி, இன்னுமா குளிச்சிட்டு இருக்கியா? குளம் வெட்டி தான் குளிச்சியாலா என்ன மாமா? என்னத்த சொல்லுதுக்கு? காலையில வீட்டை சுத்தி உள்ள பச்சை பிள்ளையெல்லாம் பள்ளிடத்துக்கே இந்த நேரம் போய் சேர்ந்துருக்கோம். ஆனா வீட்டுல உள்ள மாடுவதான் கிளம்புறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது.
திட்டுறியல்னா அவளை மட்டும் திட்டுங்க, நான் கிளம்பியாச்சு, என்னையும் சேர்த்து மாடுவேன்னு சொல்லாதுங்க. மாடு கிளம்ப லேட் ஆகுதுன்னு அவளை மட்டும் சொல்லுங்க.
குற்றம் கண்டுபிடிச்சியா பெரிய ஞானி. இப்போ போய் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டு நீயாவது.
எப்படி சாப்பிட்டுட்டு இருந்தாலும் நீங்க அவ வந்தப்புறம் தானே கொண்டு விட வருவீங்க. அவளை முதல்ல கிளம்ப சொல்லுங்க.
மோனிஷா, ஏ மோனிஷா, எம்மா தண்ணி வரல, மோட்டர் போட சொல்லுங்க அவள்கிட்ட. ஓட்டி அப்புறம் குளிச்சது போதும், வெளியே ஒழுங்கு மரியாதை வந்துரு பாத்துக்க.
காலையில இருந்தே இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கியா. ம் சீக்கிரம் வர சொல்லுங்க.
பிள்ளைகளாமா பிள்ளைய சென்னத்தை கிளம்பிய முன்னாடி என் உயிரை எடுத்துக்கிட்டு தாமா கிளம்பும். எம்மா தண்ணி வரல, வாரண்டி இரு. அங்க இருந்து சத்தம் போட்ட உடனே வந்துருமா தண்ணி, வாரேன். இவ்வளோ பள்ளியோடத்தோளுக்கும் காலேஜுகளுக்கும் அனுப்பி வைக்க முன்னாடி நான் ஒரு வழி ஆயிருவேம்மா. ம்
ச்சே, நாளையிலேருந்து நம்ம தனியாக தாம்மா போனோம். இவ்விய கூட எல்லாம் சேர்ந்து கூட்டம் சேர்ந்து போனா நமக்கு தான் லேட் ஆகுது. எக்ஸ்ட்ரா கிளாஸ் வேற லேட்டாக போனா டீச்சர் வெளியே விடுவாங்க.
எட்டி நீ அங்க புலம்பிட்டு நிக்காம போய் சாப்பாடு எடுத்து திரும்பி தின்னட்டி போட்டி.
போறேன். என்னத்தை தான் நான் லேட் ஆக்குனாலும் அவ லேட் ஆக்குனாலும் என்னையே திட்டுங்க.
மாறி மாறி பேசாம வார்த்தையை குறைச்சிட்டு போனா போயான்.
போறேன் போறேன்.
அஜிதா, இன்னைக்கு வேற நீ உங்க வீட்டுக்கு கிளம்பணும்னு சொன்னாலே மக்களே, நீ கிளம்புறீன்னா கிளம்பு சரியா? நான் எல்லா சமையலும் முடிச்சாச்சு. நான் வந்து இந்த மாடை மட்டும் கெட்டிட்டு வந்துறியம்மா, சரியா?
இல்லத்த, அப்பா வந்து தான் கூட்டிட்டு போக வருவாங்க. அதனால நீங்க வந்த பிறவே நான் போறேன்.
ஏன் அவன் வரலையா? அரவிந்த் வரலையா?
அவங்க ஏதோ ஆனந்த் அண்ணா கூட கொஞ்சம் வெளியே போகணும்னு சொன்னாங்க. போயிட்டு அப்புறமா ஈவினிங் வரேன்னு சொன்னாங்க. அதனால அப்பா தான் வந்து கூப்பிட வருவாங்க. நீங்க வந்த பிறவே நான் கிளம்புறேன்.
வேண்டாம் அக்கா, அப்பா வந்தாச்சுன்னா நீ கிளம்பு, எதுக்கு வெயிட் பண்ண வைக்க?
பரவாயில்ல அத்தை, நீங்க வாங்க.
சரி மக்களே, நான் அப்போ சீக்கிரமா மாடை மட்டும் கொண்டு கெட்டிக்கிட்டு ஓடி வாரேன்னா அப்பா வந்து அப்ப இருக்க சொல்லு, சீக்கிரம் வந்துடு.
ஆ சரி அத்தை.
குமாரி, சாப்பாடெல்லாம் நான் டிஃபன் பாக்ஸ்ல எடுத்து பேக்கு கிட்ட தான் வச்சிருக்கேன். தண்ணி பாட்டில எடுத்துக்கிட்டு போ, மறந்துடாத. ம் சரிம்மா. சரி மக்களே, நான் வந்துடுறேனா?
ம் சிங்கில பாத்திரமே இல்லை, அத்தை எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க போல இருக்கே.
ம் அண்ணி நம்மகிட்ட பேசுவாங்களான்னு தெரியலையே. அண்ணி.
என்ன பூமாரி?
அண்ணி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சொல்லு.
சாரி அண்ணி, நான் உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன்.
என்ன பூமாரி, என்ன பேசிட்டு இருக்கா? இந்த சுடிதார் சூப்பரா இருக்கே, அழகா ஸ்டிச் பண்ணிருக்க.
அதான் நீங்க எடுத்து கொடுத்ததுதான்.
சூப்பரா இருக்கு. ஆமா, எந்த டெய்லர்ட்ட கொடுத்தா?
வீட்டு பக்கத்துல அந்த வள்ளின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அக்கா கிட்ட தான் கொடுத்தேன். அவங்க அழகா ட்ரெஸ் தைப்பாங்க.
எனக்கும் ஒரு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணணும், அவங்க கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறியா?
ஆ சரி அண்ணி.
சரி, உனக்கு காலேஜ் லேட் ஆகுது இல்லையா? அத்தை எல்லாம் எடுத்துச்சுன்னு சொன்னாங்க, நீ கிளம்பு.
அண்ணி அது வந்து
எதுவா இருந்தாலும் ஒன்றும் இல்லை, நீ தானே பா, அப்புறமா பேசிக்கலாம், நீ கிளம்பு.
ம் சரி அண்ணி. சே, நம்ம தான் அண்ணியை தப்பா நினைச்சிட்டோம். அவங்க நம்ம சாரி கேட்க வந்தா கூட சரி நம்ம மனசு கஷ்டப்படுவேன்னு அதை கூட காதுல வாங்காம இருக்காங்க. பாவம் தான் அண்ணி. இனியாவது அவங்க கூட எந்த பிரச்சனையும் பண்ணாம அவங்க கூடயே ஒற்றுமையா இருக்கிற மாதிரி பார்க்கணும். யாரு என்ன சொல்லி தந்தாலும் நம்ம தான் மனசு மாறாம இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.